வணக்கம். இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜெப உதவியோ அல்லது வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8707277783. இந்த எண்ணை நீங்க தவறாமல் அழைக்கலாம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே முக்கியமான விஷயத்தை ஆழமா அலச போறோம். அதாவது பழைய உடன்படிக்கை ஊழியம், புதிய உடன்படிக்கை ஊழியம், இது ரெண்டுக்கும் என்னதான் வித்தியாசம்? இது சும்மா ஒரு இறையியல் கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஏன் சில சமயம் மதம் நமக்கு ஒரு பெரிய பாரமா இருக்கு, ஆனா சில சமயம் அதுவே ஒரு பெரிய விடுதலையை கொடுக்குதுங்கிறதுக்கான பதிலே அடங்கி இருக்கு.
ஆமா.
இந்த முழு உரையாடலுக்கும் அச்சாணியா ரெண்டே வார்த்தைகள் தான் இருக்க போகுது: எழுத்து, ஆவி. இதை வச்சுதான் நாம எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்க போறோம்.
சரி.
நாம ஆரம்பிக்க வேண்டிய இடம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். அது சொல்லுது, எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. ரொம்ப ஆழமான கருத்து. முதல்ல அந்த கொல்லுகிற எழுத்துனா என்ன, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இங்கதான் எல்லா குழப்பமும் ஆரம்பிக்குது. இங்க எழுத்துன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றது பழைய உடன்படிக்கையோட நியாயப்பிரமாணத்தை.
10 கட்டளைகள் உட்படவா?
ஆமா, 10 கட்டளைகள் உட்பட எல்லா சட்டதிட்டங்கள், சடங்குகள், வழிமுறைகள் எல்லாமே இதுல அடங்கும். பாருங்க, இது கல்லுல எழுதப்பட்டது. அதாவது இது நமக்கு வெளியிருந்து இத செய், இத செய்யாதேன்னு கட்டளையிடுற ஒரு வெளிப்புறமான அமைப்பு.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. வேதம் சொல்லுது நியாயப்பிரமாணம் நல்லது, பரிசுத்தமானது, நீதியானதுன்னு. 10 கட்டளைகள் ஒரு நல்ல சமூகத்துக்கு ரொம்ப அடிப்படை.
ம் ம்
சரி, அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் எப்படி ஒருத்தரை கொல்ல முடியும்? இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியலையா?
மெஷின் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அந்த மெஷின் உங்க உடம்புல இருக்கிற ஒரு புற்றுநோய் கட்டிய 100% துல்லியமா காட்டிடும். அது எங்க இருக்கு, எவ்ளோ பெருசா இருக்குன்னு எல்லா விவரத்தையும் கொடுத்துடும். ஆனா அந்த MRI மெஷினால அந்த நோயை குணப்படுத்த முடியுமா?
முடியாது.
அது நோயை கண்டுபிடிக்கிற ஒரு கருவி மட்டும்தான், வைத்தியம் பார்க்காது. அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க. நியாயப்பிரமாணமும் ஒரு மிக துல்லியமான நோய் அறிதல் கருவி. அது நம்ம கிட்ட இருக்கிற பாவத்தை, நம்ம குறைபாடுகளை அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டுது.
ஓ.
அதான் ரோமர் 3:20 சொல்லுது, நியாயப்பிரமாணத்தினால் பாவம் அறியப்படுகிறது. அது நம்ம தகுதியின்மைய உணர்த்துது, அவ்வளவுதான். ஆனா நோய கண்டுபிடிக்கிற கருவி எப்படி மருந்தாகாதோ, அதே போல பாவத்தை சுட்டிக்காட்டுற சட்டம் நம்மள நீதிமானா மாத்தாது.
புரியுது.
அதனாலதான் அந்த நோய் அறிதல் ரிப்போர்ட்டை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மருந்து இல்லாம நிக்கிற ஒரு நோயாளி எப்படி நம்பிக்கை இழந்து போவானோ, அதே போல சட்டத்துக்கு முன்னாடி நிக்கிற நாம குற்றவாளிகளா தீர்க்கப்பட்டு ஒரு ஆவிக்குரிய மரண நிலைக்கு தள்ளப்படுறோம். இதனாலதான் பவுல் ரோமர் 7:13ல நன்மையானது எனக்கு மரணமாயிற்றோ அல்ல, பாவமே நன்மையினாலே எனக்கு மரணத்தை உண்டாக்கிற்றுன்னு விளக்குறார்.
வாவ்!
இந்த எம்ஆர்ஐ உதாரணம் இது ரொம்ப தெளிவாக்குது. சட்டம் நல்லது, ஆனா நம்ம கிட்ட இருக்கிற பாவம் அந்த நல்ல சட்டத்தையே நமக்கு மரணத்தை கொண்டு வர ஒரு கருவியா மாத்திடுது.
ஆமா, கரெக்ட்.
அப்போ இதையே இன்றைய நடைமுறைக்கு கொண்டு வருவோம். இன்னைக்கு பல சபைகள்ல தசம பாகம் கொடுக்கலைன்னா சாபம் வரும், காணிக்கை இப்படிதான் கொடுக்கணும், இந்த மாதிரி சடங்குகளை கண்டிப்பா செய்யணும்னு பழைய ஏற்பாட்டு சட்டங்களை ரொம்ப வலியுறுத்துறாங்களே. அதை கை கொண்டால்தான் தேவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்னு போதிக்கிறாங்களே. அப்போ அவங்க என்ன செய்றாங்க? திரும்ப திரும்ப மக்களை எம்ஆர்ஐ மிஷின்குள்ள அனுப்பி உனக்கு நோய் இருக்கு நோய் இருக்குன்னு சொல்லி பயமுறுத்துறாங்களே தவிர குணப்படுத்துற மருந்தை கொடுக்கலையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் நடக்குது. அதனாலதான் 2 கொரிந்தியர் 3:9ல பவுல் அந்த ஊழியத்தை ஆக்கினை தீர்ப்புக்கான ஊழியம்னு ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையில சொல்றாரு.
ஆக்கினை தீர்ப்புக்கான ஊழியம்.
ஆமா, அதோட வேலையே நம்மள குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்றதுதான். யாக்கோபு 2:10 படி ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டிருந்தோம் ஒரே ஒரு விஷயத்துல தவறினா கூட எல்லாவற்றிலும் குற்றவாளி.
அதாவது 99 மார்க் வாழ்னாலும் ஃபெயில் தானா?
ஃபெயில் தான். மனித பலவீனத்தால யாராலையும் 100% இதை நிறைவேற்ற முடியாது. அதனால பழைய உடன்படிக்கையின் எந்த ஒரு கிரியையும், அது தசம பாகமா இருக்கலாம், காணிக்கையா இருக்கலாம், எந்த சடங்காச்சாரமா இருக்கலாம், அதை நம்பி தேவனை அடைய நினைக்கிறது வேதம் சொல்றபடி ஆக்கினை தீர்ப்புக்கும் மரணத்துக்குமே வழி நடத்தும். இது ரொம்ப ஆணித்தரமான ஒரு உண்மை.
சரி, இது உண்மையிலே ஒரு இருண்ட பக்கம்தான். அந்த ஆபரேட்டிங் சிஸ்டம் நம்மள குற்றவாளிகளாக்கி மரணத்துல தள்ளுது. அப்போ அந்த வசனத்தோட அடுத்த பகுதிக்கு வருவோம். ஆவியோ உயிர்ப்பிக்கிறது.
ஆமா.
இது எப்படி வேலை செய்யுது? இந்த புதிய ஆபரேட்டிங் சிஸ்டம் எப்படி ஜீவனை கொடுக்குது?
புதிய உடன்படிக்கை முற்றிலும் வேற ஒரு தளத்துல இயங்குது. அது சட்ட திட்டங்கள்ல இருந்து நமக்கு ஒரு முழுமையான விடுதலையை கொடுக்குது. ரோமர் 8:2 சொல்லுது, ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
அந்த முக்கிய வார்த்தை விடுதலை.
ஆமா, விடுதலை. பழைய உடன்படிக்கை நம்மள சட்டத்துக்கு அடிமையா குற்றவாளிகளை கட்டி வச்சது. ஆனா பரிசுத்த ஆவியானவர் அந்த கட்டுகள்ல இருந்து நம்மள விடுவிக்கிறார்.
இந்த விடுதலை எப்படி சாத்தியமாகுது? இதுவும் வேறொரு சட்டமா? இல்ல இது எப்படி நடக்குது?
இல்ல, இது உள்ளிருந்து வர ஒரு மாற்றம். இன்னொரு உதாரணம் சொல்றேன். பழைய உடன்படிக்கை ஒரு பேப்பர் மேப் மாதிரி.
பேப்பர் மேப், சரி.
நீங்க எங்கேயாவது போகணும்னா அந்த மேப்பை பார்த்து ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு திருப்பமா கவனமா பார்த்து போகணும். கொஞ்சம் கவனம் தவறுனாலும் வழி தவறிடுவீங்க. அது ஒரு பெரிய சுமை.
ஆமா ஆமா.
ஆனா புதிய உடன்படிக்கை உங்க உள்ளுக்குள்ளேயே ஒரு GPS சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ற மாதிரி.
ஓ, இது நல்லா இருக்கு. Internal GPS.
ஆமா, இப்போ உங்களுக்கு வெளிய இருந்து மேப் தேவையில்ல. அந்த GPS, அதாவது பரிசுத்த ஆவியானவர், உங்களுக்கு உள்ளிருந்தே வழிகாட்டுவார். வலது பக்கம் திரும்பு, இடது பக்கம் போன்னு அவரே சொல்வார்.
வாவ்.
இதுதான் எபிரேயர் 8:10ல தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம்.
என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். பாருங்க, கல் பலகையிலிருந்த சட்டம் இப்போ இருதயத்துக்கு மாற்றப்படுது.
உள்ளுக்குள்ளேயே வருது.
ஆமா. இனி சட்டம் நமக்கு வெளியிருந்து கட்டளையிடுற ஒரு விஷயம் இல்ல. அது உள்ளிருந்து நம்மை வழி நடத்துற தேவனுடைய ஆவியின் செயலாக மாறுது. இதோட உச்சக்கட்டம் தான் 2 கொரிந்தியர் 3:17. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையுண்டு.
எல்லா விதமான பாரத்திலிருந்து விடுதலையா? குற்ற உணர்வுல விடுதலை, சட்டத்தோட பாரத்திலிருந்து விடுதலை, மரண பயத்திலிருந்து விடுதலை, முழுமையான விடுதலை.
அப்போ இந்த உள்ளுக்குள்ள வர்ற மாற்றம், இந்த இன்டர்னல் ஜிபிஎஸ், இதுதான் சுவிசேஷத்தோட மையமா. நாம எப்படி இந்த பழைய பேப்பர் மேப் சிஸ்டத்துல இருந்து இந்த புதிய ஜிபிஎஸ் சிஸ்டத்துக்கு மாறுறது? ஏன்னா இன்னைக்கு சுவிசேஷங்கிற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் சொல்லப்படுது. ஆனா வேதம் அதை எப்படி வரையறுக்குது? மிக மிக முக்கியமான கேள்வி. சுவிசேஷம்ங்கிறது ஒரு தெளிவான, குழப்பமில்லாத ஒரு செய்தி. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1லிருந்து 4 வசனங்கள் அத கிறிஸ்டலைனா தெளிவா வரையறுக்குது.
என்ன அது?
சுவிசேஷம் இதுதான். கிறிஸ்துவானவர் வேதவாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேதவாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். அவ்வளவுதான்.
இதுல நாம செய்ய வேண்டியது எதுவும் இல்லையா? தசமபாகம், காணிக்க, சடங்குகள் மாதிரி?
இல்ல, இதுதான் விஷயமே. இது நாம செய்ய வேண்டிய கிரியைகளை பத்தியோ சட்ட திட்டங்களை பத்தியோ பேசல. கிறிஸ்து நமக்காக என்ன செய்தாருங்கிறத பத்தி மட்டுமே பேசுது.
சரி.
இயேசு கிறிஸ்து எனக்காக, என் பாவங்களுக்காக சிலுவையில மரித்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயிச்சு உயிரோட எழுந்தாருங்கிற இந்த நற்செய்தியை நாம விசுவாசிக்கும் போது, அதாவது முழுமையா நம்பும்போது, அந்த புதிய ஆபரேட்டிங் சிஸ்டம் நம்ம கிட்ட ஆக்டிவேட் ஆகுது.
அந்த ஜிபிஎஸ் ஆன் ஆகுது.
ஆமா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து அந்த ஜிபிஎஸ் ஆன் பண்றாரு. நம்மள உயிர்ப்பிக்கிறார். பரலோக ராஜ்யம் நமக்கு சொந்தமாகுது. நீங்க குறிப்பிட்டபடி மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 புத்தகங்களும் இந்த ஒரே நற்செய்திய 4 கோணங்கள்ல விரிவாக விளக்குது. இதுதான் புதிய உடன்படிக்கை ஊழியத்தின் ஒரே மையம்.
ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ நாம இதுவரைக்கும் பார்த்ததை தொகுத்து சொன்னா, பழைய உடன்படிக்கைங்கிறது சிஸ்டம் ஏ.
சரி.
அது சட்டங்கள், சடங்குகள், மனித முயற்சிகளை அடிப்படையா கொண்டது. அது ஒரு நல்ல எம்ஆர்ஐ மிஷின் மாதிரி பாவத்தை காட்டும், ஆனா குணப்படுத்தாது. அதோட முடிவு நாம தோத்து போறதால குற்ற உணர்ச்சியும் ஆக்கினை தீர்ப்பும் மரணமும் தான்.
மிகச்சரி.
புதிய உடன்படிக்கைங்கிறது சிஸ்டம் பி. இது இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து முடிச்சத நம்புறத மட்டுமே அடிப்படையா கொண்டது.
ஆமா.
அதை நம்பும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வர்றார். அவர் ஒரு இன்டர்னல் ஜிபிஎஸ் மாதிரி நம்மள வழிநடத்துறார். இதோட பலன் விடுதலையும் சமாதானமும் முடிவில் நித்திய ஜீவனும்.
மிக சரியான தொகுப்பு.
இப்போ நீங்க ஆரம்பத்துல கேட்ட அந்த மிக முக்கியமான கேள்விக்கு நாம வரலாம்.
ஆமா.
நீங்க போற சபையில உங்களுக்கு போதிக்கிறவங்க பழைய உடன்படிக்கையின் ஊழியக்காரங்களா இல்ல புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரங்களான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா. இந்த வேதவசனங்களோட அடிப்படையில நீங்களே உங்களை சில எளிமையான கேள்விகளை கேட்டு பார்க்கலாம். இது யாரையும் நியாயம் தீர்க்க இல்ல, ஆனா நாம என்ன ஆவிக்குரிய உணவை சாப்பிடுறோம்னு தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க, என்ன கேள்விகள்?
முதல் கேள்வி, போதனைகளோட மையம் சட்டதிட்டங்களா அல்லது கிறிஸ்துவின் சுவிசேஷமா? அதாவது பிரசங்கத்துல அதிகமா பேசப்படுறது நீங்க செய்ய வேண்டிய காரியங்களா, தசமபாகம், காணிக்கை, இப்படி உடை உடுத்தணும், அப்படி பேசணுங்கிற கட்டளைகளா, இல்ல கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில என்ன செய்து முடிச்சாருங்கிற நற்செய்தியா?
இது முதல் கேள்வி.
இரண்டாவது கேள்வி, உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவுக்கு ஆதாரமா வலியுறுத்தப்படுறது உங்களுடைய கிரியைகளா இல்ல கிறிஸ்துவின் கிரியையா? அதாவது நீங்க இதையெல்லாம் செஞ்சா தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார்னு சொல்லப்படுதா, இல்ல கிறிஸ்து செய்து முடிச்சதால நீங்க ஏற்கனவே தேவனுடைய பிள்ளையா இருக்கீங்கன்னு சொல்லப்படுதா?
இது பெரிய வித்தியாசம்.
ஆமா. மூன்றாவது, ஒருவேளை மிக முக்கியமான கேள்வி, அந்த போதனைகளை கேட்டு முடிச்சதும் உங்களுக்கு எப்படி உணர்வு இருக்கு?
ஓகே.
ஐயோ, நான் இன்னும் சரியா செய்யலையே, நான் இன்னும் பத்தலையேங்கிற குற்ற உணர்ச்சியும் பாரமும் அழுத்தமும் அதிகமாகுதா, இல்ல ஆண்டவர் எனக்காக எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டாருங்கிற விடுதலையும் சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்குதா? ஞாபகம் வச்சுக்கோங்க, பழைய உடன்படிக்கை ஊழியத்தோட விளைவு பாரம், புதிய உடன்படிக்கை ஊழியத்தோட விளைவு விடுதலை. இந்த கேள்விகள் நீங்க கேக்குற உபதேசத்தோட தன்மைய ஆராய்ந்து பார்க்க உங்களுக்கு நிச்சயமா உதவும்.
இது ரொம்பவும் நடைமுறைக்கு உகந்த தெளிவான வழிகாட்டுதல். இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கிறவங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
புதிய உடன்படிக்கையில தேவன் தன்னோட சட்டத்தை நம்ம இருதயங்கள்ல எழுதுறதா வாக்கு கொடுத்திருக்கார். அப்படி உள்ளுக்குள்ளே எழுதப்பட்ட ஒரு சட்டம் வெளிப்புறமா கல் பலகையில எழுதப்பட்ட சட்டத்திலிருந்து நம்ம செயல்கள்ல எப்படி வித்தியாசமா வெளிப்படும்?
நல்ல கேள்வி.
உதாரணமா, கொலை செய்யாதேங்கிறது கல் பலகை சட்டம். ஆனா இருதயத்துல எழுதப்பட்ட சட்டம் நம்மள மத்தவங்க மேல கோபப்படவே விடாம தடுக்குமா? இது இன்னைக்கு நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி. இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிகளில் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. ஜெப உதவியோ அல்லது வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8707277783. இந்த எண்ணை நீங்க தவறாம அழைக்கலாம்.